தேவனோடு ஒத்துழைப்பதின் அவசியம். கிறிஸ்து தன் சீஷர்களை உலகத்துல இருந்து எடுத்து விடும்படி பிதா கிட்ட ஜெபிக்கல. அதுக்கு பதிலா உலகத்துல இருக்கிற தீமையில இருந்து அவர்களை காக்கும்படி ஜெபித்தார். சீஷர்கள் சந்திக்கும் சோதனையில விழுந்து விடாதபடி ஜெபித்தார். இந்த ஜெபத்தை தான் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கணும். ஆனாலும் தேவனிடத்துல இதுக்காக மன்றாடி ஜெபித்த பிறகு தங்கள் பிள்ளைகளை அவங்க விருப்பம் போல செய்ய விட்டுடலாமா? பெற்றோர்கள் தேவனோடு ஒத்துழைக்க வேண்டும். இல்லைன்னா தேவனால பிள்ளைகளை தீமையிலிருந்து காக்க முடியாது. தைரியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் பெற்றோர்கள் இந்த வேலையை தொடங்கணும். விடாமுயற்சியோடையும் அதை தொடர்ந்து செய்யணும். பெற்றோர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பாரத்துல இருந்து ஒரு வினாடி கூட விடுவிக்கப்படுவதில்லைன்னு உணரணும். தேவனுக்கேற்ற ஒரு கல்வியையும் பயிற்சியையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இதை விசுவாசத்தோட செய்து தேவனோட ஒத்துழைக்கணும். ஊக்கமான ஜெபமும் சரியான செயல்பாடும் தான் இந்த ஒத்துழைப்பு. இதை செஞ்சா வெற்றிகரமா பிள்ளைகளை இரட்சகர்கிட்ட கொண்டு வரலாம்.